சினிமாவில் கவுண்டமணியிடம் உதை வாங்கியே புகழ் பெற்றவர். இவருடைய குரலும் உருவமும் தமிழ் சினிமா காமெடியில் ரசிகர்களுக்கு புதுமையை ஏற்படுத்தியது. கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வரும் Vazhai pazha comedy இன்னும் மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் சினிமாவில் நடிப்பதற்கு முன்னால் காமெடி நடிகர்கள் ஹீரோவுடனோ வில்லனுடனோ அல்லது வேறு கதாபாத்திரங்களுடனோ சேர்ந்தோ அல்லது தனித்தனியாவோ காமெடி பண்ணியிருப்பார்கள். இரண்டு நடிகர்கள் கூட்டணி சேர்ந்து காமெடி பண்ணியது கிடையாது. அது இவர்கள் இணைந்த பிறகுதான் சேர்ந்து காமெடி செய்தார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டணி சேர்ந்து காமெடியில் சாதித்த மாபெரும் நடிகர். ஒரு காலத்தில் சினிமா போஸ்டர்களில் இவர் படத்தையும் கவுண்டமணி படத்தையும் பார்த்து விட்டால் திரையரங்குக்கு தனி கூட்டம் சேரும். அந்த அளவுக்கு இவர்கள் கூட்டணி தமிழ் சினிமாவில் மாபெரும் ரசிகர் பட்டாளத்தை வைத்திருந்த கூட்டணி. எலி வாலை முதித்தால் வரும் சத்தம் போன்ற குரலை வைத்து கொண்டு ரசிகர்களை கட்டி போட்டவர். ஒவ்வொரு படத்திலும் தன்னை தாழ்த்தி கொண்டு நடித்த அறிவாளி நடிகர் செந்தில் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் கடலாடி அருகிலுள்ள இளஞ்சம்பூர் என்ற ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார் ராமமூர்த்தி தேவர், தாயார் திருக்கம்மாள் ஆவார். இவரது இயற்பெயர் முனியசாமி. இவருடன் பிறந்தவர்கள் ஆறு பேர். இதில் செந்தில் மூன்றாவதாக பிறந்தார். ஐந்தாம் வகுப்பு வரை படித்த இவர் தந்தை தூற்றிய காரணத்தினால் தனது பனிரெண்டாம் வயதில் சொந்த ஊரை விட்டு ஓடி வந்தார். தந்தையார் திட்டிய காரணத்தினால் கோவித்து கொண்டு சென்னை வந்துவிட்டார். முதலில் ஒரு எண்ணெய் ஆட்டும் நிலையத்தில் வேலைக்கு சேர்ந்தார். பின்னர் ஒரு மதுபான கடையில் பணிபுரிந்தார். பின்பு நாடகத்தில் சேர்ந்து தன்னுடைய நடிப்பு திறமைகளை வளர்த்து கொண்டார். இதுவே அவர் திரையுலகில் நுழைய உதவியாக இருந்தது. சிறு வேடங்களில் நடித்து வந்த இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான மலையூர் மம்பட்டியான் படம் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. தனது பெற்றோர்களை பதினான்கு ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்க சென்ற இவர் இன்முகத்துடன் வரவேற்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கலைச்செல்வி என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு மணிகண்ட பிரபு, ஹேமச்சந்திர பிரபு என இரண்டு மகன்கள் உள்ளனர். செந்தில் அவர்கள் முதன் முதலில் ஒரு கோவில் இரு தீபங்கள் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகமானார். இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக அவரது முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான இதிகார பக்தி. இவர் மெதுவாக தமிழ் துறையில் சிறிய சிறிய கதாபாத்திரங்களில் நுழைந்து இறுதியாக ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடித்தார். மலையூர் மம்மட்டியான் தென்னிந்திய சினிமா துறையில் பல முன்னணி நடிகர்களுக்கு நடிக்க காரணமாக இருந்த படம் மலையூர் மம்மட்டியான். இந்த திரைப்படம் அவருக்கு மிக பெரும் புகழை தேடித்தந்தது. நகைச்சுவை நடிகருடன் பல பிரபலமான படங்களில் இவர் கலக்கியிருப்பார்.
அவர் வழக்கமாக கவுண்டமணியுடன் படங்களில் இரட்டை வேடத்தில் தோன்றுவார். இருவரும் சேர்ந்து பல தமிழ் படங்களில் நகைச்சுவை ஜோடியாக உருவாக்கி தமிழ் சினிமாவின் லாரல் மற்றும் ஹாடி என்று அழைக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சன் டிவியின் ராசாத்தி மூலம் அறிமுகமான செந்தில் தமிழ் தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கத் தொடங்கினார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் புகழின் உச்சியில் இருந்த செந்தில் அவர்கள் அரசியலில் இறங்கினார். ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த காலத்தில் அவர் தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். அந்த கட்சிக்காக அனைத்து தேர்தல்களிலும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் காலம் வரை அதிமுகவின் விசுவாசியாக இருந்தார். அதன் பிறகு அதிமுக கட்சி பிளவுபட்ட நிலையில் அவர் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக கட்சிக்கு பிரச்சாரம் செய்தார். அந்த கட்சியில் இணைந்து டிடிவி தினகரன் அவர்களுடன் தமிழ்நாடு முழுவதும் பயணித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அதிமுகவின் பதவியான அமைப்பு செயலாளர் பதவியில் இருந்தார். அந்த பதவியில் அவரை எடுத்துவிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் செந்தில் அவர்களை அந்த பதவியில் நியமித்தார். பின்னர் அவர் டிடி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அரசியல் கட்சியில் சேர்ந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் செந்தில், கதிர்காமு, ராஜமாணிக்கம், தேவதாஸ் மற்றும் ஹென்றி தாமஸ் ஆகியோர் அமமுக கட்சியின் ஐந்து அமைப்பு செயலாளர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டார். நடிகர் செந்தில் அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களையும் அந்த திரைப்படங்கள் வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு கோவில் இரு தீபங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடுகள் நனைகின்றன, இன்று போய் நாளை வா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அர்ச்சனை பூக்கள், தூறல் நின்று போச்சு, நிஜங்கள், மஞ்சள் நிலா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சாட்சி, சாட்டை இல்லாத பம்பரம், பகவதிபுரம் ரயில்வே கேட், மலையூர் மம்பட்டியான், மாறுபட்ட கோலங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்கு மணி நேரம், அம்பிகை நேரில் வந்தால், அவள் ஒரு மாதிரி, இங்கேயும் ஒரு கங்கை, குவா குவா வாத்துக்கள், சத்தியம் நீயே, தலையணை மந்திரம், நல்ல நாள், நான் பாடும் பாடல், நேரம் நல்ல நேரம், மண்சோறு, மதுரை சூரன், மன்மத ராஜாக்கள் என சினிமாவில் பரபரப்பாக தொடர்ந்து நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வைதேகி காத்திருந்தால், அண்ணி, அவன், அன்பின் முகவரி, ஆகாய தாமரைகள், இரண்டு மனம், உதய கீதம், உரிமை, கீதாஞ்சலி, சித்திரமே சித்திரமே, சிவப்பு நிலா, செல்வி, திறமை, தென்றல் தொடாத மலர், நல்ல தம்பி, பிரேம பாசம், மருதாணி, யார், ராஜா யுவராஜா, வெற்றிக்கனி, வேஷம், ஹலோ யார் பேசுறது என தொடர்ந்து கேப்பு விடாமல் அவர் சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அம்மன் கோவில் கிழக்காலே, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், உனக்காக வாழ்கிறேன், என்றாவது ஒரு நாள், கண்ணே கனியமுதே, காலமெல்லாம் உன்மடியில், குங்குமப்பட்டு, கோவில் யானை, டிசம்பர் பூக்கள், தர்மபத்தினி, நம்ம ஊரு நல்ல ஊரு, நிலவே மலரே, பதில் சொல்வாள் பத்ரகாளி, பாரு பாரு பட்டணம் பாரு, பிறந்தேன் வளர்ந்தேன், புதிய பூவிது, பூக்களை பறிக்காதே, மந்திர புன்னகை, மறக்க மாட்டேன், ரசிகன் ஒரு ரசிகை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அருள் தரும் ஐயப்பன், ஆண்களை நம்பாதே, ஆயுசு நூறு, ஆனந்த ஆராதனை, இது ஒரு இவர்கள் இந்தியர்கள், இனிய உறவு பூத்தது, உழவன் மகன், உள்ளம் கவர்ந்த கள்வன், ஊர்க்குருவி, எங்க ஊரு பாட்டுக்காரன், ஒரே ரத்தம், கல்யாண கச்சேரி, கிருஷ்ணன் வந்தான், கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலா, சிறைப்பறவை, சின்ன குயில் பாடுது, சொல்லுவதெல்லாம் உண்மை, தங்கச்சி, தீர்த்த கரையினிலே, துளசி, நல்ல பாம்பு, நினைக்க தெரிந்த மனமே, நினைவே ஒரு சங்கீதம், பரிசம் போட்டாச்சு, பூமழை பொழியுது, பூ பூவா பூத்திருக்கு, பூவிழி வாசலிலே, மனிதன், முப்பெரும் தேவியர், மேகம் கருக்குது, மைக்கேல் ராஜ், ராஜ மரியாதை, ரேகா, வாழ்க வளர்க, வெளிச்சம், வேலுண்டு வினையில்லை, வேலைக்காரன் போன்ற திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இது எங்கள் நீதி, இரண்டில் ஒன்று, உழைத்து வாழ வேண்டும், உள்ளத்தில் நல்ல உள்ளம், எங்கள் ஒரு காவல்காரன், என் வழி தனி வழி, என்னை விட்டு போகாதே, ஒருவர் வாழும் ஆலயம், கண் சிமிட்டும் நேரம், கல்யாண பறவைகள், காலையும் நீயே மாலையும் நீயே, குங்கும கோடு, கை நாட்டு, கோவில் மணி ஓசை, சர்க்கரை பந்தல், சுதந்திர நாட்டின் அடிமைகள், செண்பகமே செண்பகமே, செந்தூர பூவே, தங்க கலசம், தம்பி தங்க கம்பி, தாய்மேல் ஆணை, நம்ம ஊர் நாயகன், நான் சொன்னதே சட்டம், நெருப்பு நிலா, பட்டிக்காட்டு தம்பி, பாட்டி சொல்லை தட்டாதே, பாய்மரக் கப்பல், பார்த்தால் பசிதீரும், பாலைவனத்தில் பட்டாம்பூச்சி, பூவும் புயலும், மனைவி ஒரு மந்திரி, ராசாவே உன்னை நம்பி, வளைகாப்பு, ஜாடிக்கேத்த மூடி போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அத்தை மடி மெத்தை மடி, அன்பு கட்டளை, எங்க ஊரு மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் வரட்டும், ஒரே தாய் ஒரே குலம், கரகாட்டக்காரன், காவல் பூனைகள், சம்சாரமே சரணம், தங்கமான ராசா, அம்மன் கோவில் திருவிழா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், ஆவதெல்லாம் பெண்ணாலே, இணைந்த கைகள், ஊரு விட்டு ஊர் வந்து, எங்க ஊரு ஆட்டுக்காரன், எனக்கு ஒரு நீதி, சிலம்பு, தங்கைக்கு ஒரு தாலாட்டு, நீங்களும் ஹீரோதான், பாட்டாளி மகன், பாலம், புதுப்பாட்டு, மருதுபாண்டி, மல்லுவெட்டி மைனர், முதலாளி அம்மா, வெற்றி மாலை, ஜெகதல பிரதாபன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அண்ணன் காட்டிய வழி, அதிகாரி, அபூர்வ நாகம், அர்ச்சனா ஐஏஎஸ், அன்பு சங்கிலி, ஆத்தா உன் கோவிலிலே, ஈஸ்வரி, ஊரெல்லாம் உன் பாட்டு, எங்க ஊர் சிப்பாய், என் ராசாவின் மனசிலே, ஒயிலாட்டம், சேரன் சேரன் பாண்டியன், தாயம்மா, தூதுவோ செல்லக்கிளியே, தைப்பூசம், நாடு அதை நாடு, நான் பிடிச்ச மாப்பிள்ளை, நான் வளர்த்த பூவே, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், பொண்டாட்டி பொண்டாட்டி தான், மறிக்கொழுந்து, மில் தொழிலாளி, மூக்குத்தி பூ மேலே, வாசலில் ஒரு வெண்ணிலா, வெற்றி கரங்கள், வைதேகி கல்யாணம் போன்ற திரைப்படங்கள் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அபிராமி, உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், ஊர் மரியாதை, சின்ன கவுண்டர், சின்ன பசங்க நாங்க ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உத்தமராசா, எஜமான், கோவில் காளை, சின்ன ஜமீன், பேண்ட் மாஸ்டர், பிறந்த வீடா புகுந்த வீடா, பொன்னுமணி, மகராசன், ராக்காயி கோவில், ஜென்டில்மேன், கட்டபொம்மன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சேதுபதி ஐபிஎஸ், சத்தியவான், சின்ன மேடம், சீமான், செந்தமிழ் செல்வன், டூயட் போன்ற திரைப்படங்களிலும், அதே ஆண்டு தாய் மனசு, நம்மவர், நாட்டாமை, நிலா, பூவரசன், மேட்டுப்பட்டி மிராசு, ரசிகன், ராஜகுமாரன், ராஜபாண்டி, வரவு எட்டனா செலவு பத்தனா, வனஜா கிரிஜா, வீரப்பதக்கம், வீரா, ஜல்லிக்கட்டு காளை, ஜெய்ஹிந்த் போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அசுரன், கூலி, கோலங்கள், சந்தைக்கு வந்தகிளி, சந்திரலேகா, சின்ன வாத்தியார், தமிழச்சி, நாடோடி மன்னன், முத்து போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்தியன், உள்ளத்தை அள்ளித்தா, கோயமுத்தூர் மாப்பிள்ளை போன்ற திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அருணாச்சலம் திரைப்படத்திலும், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜீன்ஸ், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு படையப்பா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வானத்தைப் போல, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாய்ஸ், விசில், ஜெயம் போன்ற திரைப்படங்களிலும், நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆறு வருடம் கழித்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் ஆசான் திரைப்படத்திலும், இரும்பு கோட்டை முரட்டுச்சிங்கம் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்பே அன்பே, எல்லைச்சாமி, சத்தியம் போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். இதற்கு இடைப்பட்ட காலங்களில் தங்க மனசுக்காரன், சின்ன தாயி, உன்ன நினைச்சேன் பாட்டு படித்தேன், என்றும் அன்புடன், ஒன்னா இருக்க கத்துக்கணும், சிந்து, சின்னவர், சேவகன், தாய்மாமன், புன்னகை பூவை, ரோஜாவை கில்லாதே, ஹலோ, தானா சேர்ந்த கூட்டம் என தொடர்ந்து பல படங்களில் அவர் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை தொடர்ந்து சினிமாவில் பிஸியாக இருந்த நடிகர். கவுண்டமணி செந்தில் காமெடிக்கு பிறகு இன்றும் அந்த இடம் வெற்றிடமாகத்தான் தமிழ் சினிமாவில் உள்ளது. அந்த அளவுக்கு இருவரும் சேர்ந்து செய்த அந்த comedy காட்சிகளில், கதைகளில் வரும் அந்த டிராக்குகளில் இன்று நடிப்பதற்கு ஒரு கவுண்டமணி போலவோ ஒரு செந்தில் போலவோ எந்த நடிகரும் இல்லை. அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவில் காமெடியில் தனக்கென தனி பாணி அமைத்து தனி முத்திரை குத்தியவர் செந்தில் அவர்கள்.